இந்த நாளிலே நாம் மே மாத வாக்குத்தத்த செய்தியை நாம் கேட்போம். இந்த செய்தியின் தலைப்பு, கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த தலைப்பின் கீழே 7 சத்தியங்களை நாம் தியானிக்க போகிறோம். முதலாவது, சோசன், தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். இரண்டாவது, கிரேட், தேவன் நம்மத்தில் பெரியவராய் இருக்கிறார். மூன்றாவது, கம்ஃபர்ட், தேவன் நம்மை ஆறுதல் படுத்துகிறவர். நான்காவது, ரிவார்ட், நமக்கு பலன் அளிக்கிறவர். ஐந்தாவது, ஜஸ்டிஸ், தேவன் நமக்கு நீதியை செய்கிறவர். ஆறாவது, ஹெல்ப், தேவன் நமக்கு உதவி செய்கிறவர். ஏழாவது, சால்வேஷன், தேவன் நம்மை ரட்சிக்கிறவர். ஆகவே இந்த நாளிலே கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த தலைப்பின் கீழே சீயோனிலிருந்து தேவன் நமக்கு கொடுக்கும் 7 ஆசீர்வாதங்கள். சங்கீதம் 128:5. கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை கண். ஆகவே இந்த நாட்களிலே இந்த வாக்குத்தத்தத்தை நாம் விசுவாசித்து சீயோனிலிருந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், நாம் ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்போம். முதலாவது ஆசீர்வாதம், தேவனால் நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். சங்கீதம் 132:13. கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலமாகும்படி விரும்புகிறார். இந்த நாட்களிலே நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். தேவன் நம்மத்திலே வாசம் பண்ணுகிற தேவன். இன்னைக்கு பல காரியத்தில் தெரிந்து கொள்ளப்பட வேண்டும் என்று எவ்வளோ பேர் ஆசைப்படுறாங்க, சரியா? இன்றைக்கும் ஒரு டீமை தெரிந்து கொண்டாங்க. எவ்வளோ பேர் ஆசைப்பட்டுன்னு இருந்தாங்க. அந்த டீமில் நாங்களும் இருக்கோம், எல்லாருக்கும் கட்சிதா. எவ்வளோ பேர் என்னப்பா நம்ம பேர் வரலையே அப்படின்னு இன்றைக்கி எவ்வளோ பேர் துக்கமாக இருப்பாங்கன்னு யோசித்து பாருங்க. ஆகவே தேவனால் நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். தேவன் நம்மத்தில் வாசம் பண்ணுகிறவர். எத்தனை பேர் இந்த நாளிலே தேவன் நம்மோடு இருக்கிறார், தேவன் நம்மை தெரிந்து கொண்டார் என்று இந்த நாட்களிலே நாம் நன்றியுள்ள இருதயத்தோடு இருக்கிறோம். உலகத்தில் 800 கோடி மக்கள் இருக்கிறாங்க. அத்தனை கோடி மக்களில் நம்ம தேசத்திலே 140 கோடி மக்கள் இருக்கிற அவ்வளோ மக்களிலே நம்மை தேவன் தெரிந்து கொண்டு நம்மோடு வாசம் செய்கிறார், நம்மோடு வாசம் செய்ய விரும்புகிறார். வெளிப்படுத்தல, இதோ நான் வாசல் படியிலே நின்று கதவை ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை நான் வந்து அவனோடு என்ன போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு போஜனம் பண்ணுவான். அப்படி என்றால் நம்மோடு இருக்கும்படி. எத்தனை பேருக்கு உங்கள் வீட்டுக்கு ஆண்டவர் வந்து போஜனம் பண்ணணும்னு வாஞ்ச இருக்குது? என்ன ஆண்டவரே சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டீரு, சொல்லியிருந்தால் வீடு தூசிலாம் அடிச்சிருப்பேனே. அந்த மாதிரி யாருன்னா இருக்கிறீங்களா? நான் ஒரு தேசத்தில் சொல்லாமல் கொள்ளாமல் அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணணுன்னு போனால் கதவை திறந்து என்னை பார்த்துட்டு, என்ன இப்படி வந்துட்டீங்க, இப்படி வந்துட்டீங்களே, இப்படி வீடெல்லாம் குப்பை குளமாக இருக்குது, அதுதான் உங்களுக்கு பெரிய தப்பு, இந்த மாதிரி சொல்லாமல் வந்துட்டீங்களே. ஏன்னா வீடெல்லாம் எப்படி இருக்குதான், ஃபுல்லாக குப்பை குளமாக இருக்குதான். ஆகவே தேவன் நம்மோடு வாசம் செய்ய விரும்புகிறார். இந்த மே மாதத்தில் ஆண்டவரே எங்களோடு வாசம் பண்ணும், எங்களோடு இரும், எங்கள் வீட்டில் தங்கிரும். ஆண்டவர் உயிர் தெழுந்த பிறகு அந்த எம்மா ஊருக்கு போகும்பொழுது அவங்க கூட போனாங்க, அவங்க வீட்டுக்கு போனாங்க. சரியா? அப்போ வசனம் என்ன சொல்லுது? அவர் வேற எங்கேயோ அப்புறம் போகிறது போல காணப்பட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்கேயோ வேற எங்கேயோ போகிறது போல காணப்பட்டார். அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க? சரி போங்கன்னு விட்டாங்களா? அவர் வருந்தி எங்களோடு வந்து எங்களோடு தங்கிரும் வருந்தி கேட்டதுனால தான் அங்கே போனார். இல்லை கட்டி போயிட்டுருப்பார். எத்தனை பேர் மே மாதம் ஆண்டவர் உங்கள் வீட்டுக்கு வரணும்னு வருந்தி கேட்குறீங்க நீங்கள்? இல்லைன்னா வேறு யார் வீட்டுக்குன்னா போயிடுவார். அவர் வேறு மாதிரி போகிற மாதிரி தான் இருப்பார், அழைக்கப்படாமல் வந்துட மாட்டார். சில பேர் மே மாதம் லீவுன்னு அழைக்கப்படாமல் கூட வந்துடுவாங்க விருந்தாளியாக. அவங்களே ஃபோன் பண்ணி இப்போ பிள்ளைங்கள்லாம் போகணுன்றாங்க, உங்களை பார்க்கணுன்றாங்க, நாங்கள் வந்து ஒரு 2 வாரம் தங்குறோன்னு வெளியே வந்து தங்குறவங்களும் நீங்கள் கூப்பிடக்கூட அவசியம் இல்லை, கூப்பிடாமே வந்து இறங்குற ஆளுங்களும் இருக்கிறாங்களா இல்லையா? நீங்கள் பார்க்குற மொழிப்பிலே தெரியுது எனக்கு. சரியா? ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார் அப்படிலாம் அப்புறம் போகிறது போல நான் அவங்க வீட்டுக்கு போகிறேன், ஐயோ எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, மே மாதம் எங்கள் வீட்டில் வந்து இருங்க. கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலமாகும்படி ஆகவே இந்த நாட்களிலே ஆண்டவரே, இந்த மாதத்தில் எங்களோடு இரும், எங்களை தெரிந்து கொண்டு நாங்கள் உங்களோடு இருக்க வேண்டும், உம்மோடு ஐக்கியமாக இருக்க வேண்டும், உம்மோடு நெருங்கி இருக்க வேண்டும் என்று இந்த நாட்களிலே நாம் தேவனுடைய பிரசன்னத்தை நாம் வாஞ்சிக்கணும். இரண்டாவது சங்கீதம் 99:2, கர்த்தர் சீயோனிலே பெரியவர், அவர் எல்லா ஜனங்கள் மேலும் உயர்ந்தவர். சீயோனிலே கர்த்தர் பெரியவராக இருக்கிறார். இந்த நாட்களிலே எத்தனை பேர் இந்த மாதத்தில் கர்த்தர் உங்கள் குடும்பத்தில் பெரியவராக இருக்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யணும்னு வாஞ்சிக்கிறீங்களா? பெரிய அற்புதங்கள் செய்யணும்னு வாஞ்சிக்கிறீங்களா? ஆகவே இந்த நாள் இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து, ஆண்டவரே, இந்த மாதம் எங்கள் குடும்பத்திலே நீர் பெரியவராய் இருக்க வேண்டும், எங்கள் ஊழியத்திலே எங்கள் சபையிலே பெரியவராய் இருக்க வேண்டும், எங்கள் தேசத்திலே பெரியவராய் இருக்க வேண்டும். அதான் யோவேல, தேசமே பயப்படாத, மகிழ்ந்து, ஏன் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எத்தனை பேர் இந்த தேசத்திலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யணும்னு வாஞ்சிக்கிறோம். இந்த நாட்களில் இந்த வாக்குத்தத்தை பிடித்து கொண்டு, ஆண்டவரே பெரியவராயிரும், எங்கள் வாழ்க்கையிலே, எங்கள் குடும்பத்திலே, எங்கள் சபையிலே, எங்கள் ஊழியத்திலே, எங்கள் தேசத்திலே பெரியவராய் செய்யும் காரியங்கள்லாம் பெரிய காரியங்களாய். அந்த விசுவாசம், நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவது. அப்போ நம்ம விசுவாசம் சின்ன காரியம் விசுவாசம் இருக்கா, பெரிய காரியத்துக்கு விசுவாசம் இருக்குதா? இருக்குதான்னு கேட்குறேன். எது இருக்கணும்னு கேட்கல நான், இருக்குதா? ஏற்கனவே நான் சொன்னேன், ஒரு சின்ன பையன் மிட்டாய் கடையிலான்னு பார்த்துன்னு இருக்கிறானா. மிட்டாய் கடையில் நான் அந்த பையன் இப்படி பார்த்துனே இருக்கிறானேன்னு பாவம் அந்த கடைக்காரர், எடுத்துக்கப்பா உனக்கு என்ன மிட்டாய் வேணுமோ எடுத்துக்கோன்றான். அவன் அப்படியே எடுக்காமல் இருக்கிறானா. என்னப்பா எடுத்துக்கோப்பா, இருங்க இருட்டுங்க. ரொம்ப நேரம் என்னப்பா நீ போக மாட்டேன்ற, எடுக்க மாட்டேன்ற, உனக்கு என்ன வேணுமோ நீ எடுத்துக்கோன்னு. இல்லை நீங்களே கொடுங்க அப்படின்றார். நீங்கள் சரின்னு அவர் என்ன பண்ணார், கை நிறைய எடுத்து கொடுத்துட்டு கேட்டார், ஏன்ப்பா நீ எடுத்துக்க வேண்டியதானே? இல்லைங்க உங்கள் கை பெருசு. நானும் என்ன சொன்னானா, உங்கள் கை நான் எடுத்தால் கொஞ்சம் தான் வரும், என் கை சின்ன கை, நீங்கள் உங்கள் கை எப்படி இருக்குது பெரிய கை, நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னு வைங்க நிறையா வரும், உங்கள் கை.
நம்ம ஆண்டவர் கை சின்னதாக பெருசா? எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? இந்த பெரிய கையில் இந்த மாதத்தில் கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பார், பெரிய காரியங்களை செய்வார். காரணம், அவர் கை சின்ன கை, சின்னதாக அவரால் முடியாது, அவர் எடுக்க முடியாது. எனக்கு கை ரொம்ப பெருசாக இருந்தால் சின்னதாக முடியுமா? உள்ளே விட்டால் தன்னால் நிறையா வந்துடும். அந்த விசுவாசம் நமக்கு இருக்கும். ஆண்டவரே நீர் பெரியவர், உம்முடைய கை பெரியது, உம்முடைய கரம் குறுகினதல்ல. இந்த நாட்களிலே பெரிய காரியங்களை எங்களுக்கு செய்யும் என்று என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். பெரிய காரியங்களை எதிர்பார்க்கணும். மூன்றாவது கம்ஃபர்ட், ஆறுதல். ஏசாயா 51:3. கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், அவர் அதன் பாழான ஸ்தலங்களையெல்லாம் தேர்தலடைய செய்து அதன் வனாந்திரத்தை ஏதேனை போலவும் அதன் அவாந்திர வழியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும். இந்த நாட்களிலே ஒருவேளை பலவித காரியங்கள் பல சூழ்நிலை கடந்து வந்து துக்கத்தோடு காணப்படும் பொழுது அப்படிப்பட்டவர்களுக்கு யாரெல்லாம் துக்கத்திலும் கண்ணீரிலும் இருக்கிறார்களோ, மனம் உடைந்து இருக்கிறார்களோ, சீயோனிலிருந்து கர்த்தர் என்ன செய்வார்? கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார். உடைந்த உள்ளங்களை குணமாக்குற தேவன், காயங்களை கட்டுகிற தேவன், சகல ஆறுதலின் தேவன். சகல ஆறுதல்னா என்ன அர்த்தம்? என்ன விதமான துக்கம் உங்களுக்கு இருந்தாலும் அந்த துக்கத்தையும் அவரால் என்ன செய்ய முடியும்? ஆறுதல் செய்ய முடியும். இந்த நாட்டில் இது விசுவாசிக்கணும். கர்த்தர் என்னை ஆறுதல் படுத்துகிற கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல், அதன் பாழான ஸ்தலங்களெல்லாம் தேவனுடைய தேர்தல் அடையும்படி இது வனாந்திரத்தை ஏதேனை போலவும் அவாந்திர வழி கர்த்தரின் தோட்டம். இதெல்லாம் பாழாய் போய் இருக்குது பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில், குடும்பத்தில், அல்ல நீங்கள் கையிட்டு செய்யும் காரியங்கள்லாம் பாழாய், அதெல்லாம் என்ன செய்ய முடியும்? கர்த்தரால் ஒரு ஏதேன் தோட்டத்தை போல தேவனால் சகலத்தையும் மாற்றப்படும். அப்படி மாற்றும்போது என்ன நடக்கும்? சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தம் அதில். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? இந்த வசனத்தை வைத்து அது உரிமை பாரு. ஆண்டவரே, இந்த வசனத்தை எங்களுக்கு நிறைவேற்றும், இந்த மாதத்தில் இந்த ஆசீர்வாதங்கள்லாம் எங்களுக்கு வேண்டும். நான்காவது பலன், ரிவார்டு. ஏசாயா 66:8.
இப்படிப்பட்டவளை கேள்விப்பட்டது யார்? இப்படிப்பட்டவளை கண்டது யார்? ஒரு தேசத்துக்கு ஒரே நாளில் பிள்ளை பெறுவருமோ? ஒரு ஜாதி ஒருமிக்க பிறக்குமோ? சியோனோவெனில் ஒருமிக்க வேதனைப்பட்டும் தன் குமாரரை பெற்றும் இருக்கிறது. ஆகவே ஒரு குழந்தை பிறக்கிறதுன்னு வைங்களேன், 9 மாதம் என்ன செய்கிறாங்க? சுமக்கிறாங்க, அது ஆயத்தமாக காத்து கொண்டு இருக்கிறாங்க இந்த பிள்ளை பிறக்கும். ஆகவே ஒரே நாளிலே கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ண. எத்தனை பேர் நம்ம தேசத்தில் ஒரே நாளிலே கர்த்தர் பெரிய காரியங்களை ஒரே நாளிலே இந்த தேசத்தை மாற்ற வேண்டும் என்று எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்களுக்காக நாம் ஜபித்திருப்போம், பிரயாசப்பட்டிருப்போம், வியாகுலப்பட்டிருப்போம். அதான் சியோனோ எனில் ஒருமிக்க வேதனைப்பட்டும் தன் குமாரரை. அது எந்தெந்த காரியத்துக்காக நீங்கள் வேதனையோடு கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு, எந்த காரியத்துக்காக நீங்கள் அந்த பாரத்தை சுமந்து ஒரு பிள்ளையை சுமப்பது போல நீங்கள் உங்கள் இருதயத்தில் ஒரு எதுக்காக ஜெபித்து போராடி முயற்சி செய்திருக்கிறீர்களோ அதை நிறைவேறும்படி ஒரு பிள்ளை பிறப்பது போல அந்த காரியம் வாய்க்கும்படி தேவன் செய்வார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறாங்க? ஐந்தாவது ஜஸ்டிஸ், நீதி. ஏசாயா 1:20. சீயோன் நியாயத்தினாலும் அதிலே திரும்பி வருகிறவர்கள் நீதியினாலும் மீட்கப்படுவார்கள். சீயோனிலே கர்த்தர் நியாயத்தையும் நீதியும் செய்கிறார். இந்த உலகம் அநீதி நிறைந்த உலகம். எத்தனையோ பேர் உங்களை ஏமாத்திருப்பாங்க. இன்னைக்கு நான் நினைக்கிறேன் நியூஸில் அந்த சைபர் கிரைம் மாத்திரம் $1 trillion. $1 trillion எத்தனை? 1 பில்லியன்னா 100 கோடி, 1 ட்ரில்லியன்னா 1000 பில்லியன். 100 × 1000 எவ்வளோ? 1000 × 10 10 1 லட்சம். 1 லட்சம் கோடி டாலர்னா ரூபாயில் எவ்வளோ? 80 லட்சம் கோடி காசு திருடு போயிருக்குதாம் உலகத்து பூரா. சைபர் கிரைம்ஸ்லேயே 80 லட்சம், 1 கோடி இல்லை, எத்தனை கோடி? 80 லட்சம் கோடி காசை திருடி இருக்கிறான் சைபர் கிரைமில் உலகம் பூரா நடந்திருக்கு. இன்றைக்கி ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ எவ்வளோ அநியாயம் உலகத்தில். இது வெறும் சைபர் கிரைம், இது போக வேறு எத்தனையோ கிரைம் இருக்குது. அநீதிக்கு இது ஒரு பகுதி. அநீதி உலகத்தில் நடக்கிற அநீதியில் இது ஒரு பகுதி. இது போக வேறு எத்தனையோ பகுதியில் அநியாயம் அக்கிரமம் என்ன செய்யுது, நடக்குது. ஆகவே அநீதி நிறைந்த உலகத்தில் அந்த நாளிலே இந்த வாக்குத்தத்தத்தை நாம் பிடித்துக்கணும். ஆண்டவரே, சீயோன் நியாயத்தினாலும் அதிலே திரும்பி வருவார், நீதியினாலும் மீட்கப்படுவார்கள். ஆண்டவரே, இந்த நாட்களிலே எனக்கு நியாயத்தையும் நீதியும், யாரெல்லாம் எங்களை வஞ்சித்திருக்கலாம், ஏமாற்றிருக்கலாம், நஷ்டம் உண்டாக்கியிருக்கலாம், எல்லாவற்றையும் நீர் மாற்றி சீயோனிலே கர்த்தர் எங்களுக்கு நியாயத்தையும் நீதியும் செய்கிற தேவன். ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் கர்த்தர் நீதியும் நியாயத்தையும் ஆகவே எத்தனை பேர் இந்த நாட்களில் கர்த்தர் உங்களுக்கு நீதி நியாயம் செய்வார் என்று விசுவாசிக்கிறீங்க? வாக்குத்தத்தத்தை விடக்கூடாது. பிடித்து கொண்ட ஆண்டவரே நீதியும் நியாயத்தையும் எங்களுக்கு செய்யும். ஆறாவது ஹெல்ப், உதவி. சங்கீதம் 20:2. அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உமக்கு ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உம்மை ஆதரிப்பாராக. சீயோனிலிருந்து கர்த்தர் உங்களை ஆதரிப்பார், உங்களுக்கு உதவி செய்வார். எத்தனை பேர் இந்த மாதம் கர்த்தர் சீயோனிலிருந்து உங்களுக்கு உதவி செய்து ஆதரிக்கணும்னு வாஞ்சிக்கிறீங்க? ஆண்டவரே, இந்த மாதம் எங்களை ஆதரி, எங்களுக்கு உதவி செய்யும், எங்கள் தேவைகளை சந்தியும். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் பொழுது மனிதர்களை ஆதரவு இல்லாமல் இருக்கலாம், நீர் எங்களை ஆதரிப்பீர். சீயோனிலிருந்து எங்களுக்கு மறக்க மாட்டீர், எங்களை கைவிட மாட்டீர். அந்த விசுவாசம் இந்த நாட்களிலே நாம் அதை வைத்து உரிமை பாராட்டுவர்களாய் இருக்க வேண்டும். ஏழாவது ரட்சி, சால்வேஷன். ஏசாயா 46:13. என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன், அது தூரமாய் இருக்குது. என் ரட்சிப்பு தாமதம். நான் சீயோனில் ரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு என் மகிமையும் கட்டளையிடுவேன். இந்த நாட்களிலே ஆண்டவர் தூரமாக இருப்பதில்லை. என் நீதி எங்கே வந்திருக்கு? சமீபம். அது தூரமாக இல்லை. என் ரட்சிப்பு இனி தாமதிப்பதில்லை. எத்தனை பேருக்கு இனி தாமதம் இருக்கக்கூடாது, உடனே வரணும்னு ஆசைப்படுறீங்க? இந்த வசனத்தெல்லாம் பிடித்து ஆண்டவரே இனி தாமதம் வேண்டாம், இனி தாமதிப்பதில்லை.
நான் சீயோனிலே ரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு என் மகிமையும். இந்த நாட்களிலே கர்த்தர் ஒரு பெரிய ஒரு விடுதலை, ஒரு ரட்சிப்பு, தேவனுடைய மகிமை வழங்கும்படி, தேவனுடைய மகிமையை கண்டு உலகம் மனிதர்கள் பயப்படும்படி கர்த்தர் செய்வார். தேவ மகிமைக்கு முன்பதாக யாரும் என்ன செய்ய முடியாது, நிற்கவே முடியாது. ஆகவே இந்த நாட்களிலே ஆண்டவரே, இந்த மாதத்திலே இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் எங்களுக்கு வேண்டும். சீயோனிலிருந்து எங்களை ஆசீர்வதியும். இந்த 7 ஆசீர்வாதங்கள் எங்களை தெரிந்து கொண்டு எங்களோடு வாசம் செய்யும், எங்களோடு இரும், எங்கள் மத்தியிலே பெரிய காரியங்களை செய்யும், எங்கள் தேசத்தில் பெரிய காரியங்களை செய்யும், எங்களை ஆறுதல் படுத்தும். இதெல்லாம் பாழாய் இருக்கிறதோ தேர்தல் படுத்தி மீண்டும் கட்டு, ஏதேன் தோட்டத்தை போல எல்லாவற்றையும் மாற்றும். ஒரே நாளிலே ஒரு தேசம் பிறக்குமோ? ஒருமித்து வேதனைப்பட்டு பிள்ளை பெறும்படி இந்த நாட்களில் இதற்கெல்லாம் முயற்சி செய்து போராடி கண்ணீர் விட்டு இந்த நாட்களே எப்படிப்பட்ட பாரத்தை சுமந்து வந்தோமோ அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நிறைவேறும்படி, ஒரு பிள்ளை பிறப்பது போல அந்த காரியங்கள் வாய்க்கும்படி செய்யும். சீயோனிலே கர்த்தர் நீதியை செய்கிறார். ஆண்டவரே, நீதியை செய்யும், எல்லா அநீதியை எங்களை விட்டு நீக்கும். உலகத்தில் யாரெல்லாம் எங்களுக்கு அநீதி செய்த எல்லாவற்றையும் நீர் மாற்றி இந்த நாட்களே நம்முடைய பிள்ளைகளுக்காக நீதியும் நியாயத்தையும் செய்யும். ஆறாவது, சீயோனிலிருந்து கர்த்தர் உன்னை ஆதரிப்பார், உனக்கு உதவி செய்வார், உன்னை கைவிட மாட்டார். யார் கைவிட்டாலும், யார் உங்களை ஆதரவற்று விட்டாலும் தேவன் உங்களை ஆதரிப்பார். சீயோனிலிருந்து கர்த்தர் உங்களை ஆதரிப்பார். ஏழாவது, சீயோனிலே கர்த்தர் ரட்சிப்பை இனி தாமதிக்காது, தூரமாக சமீபம், என் நீதி உனக்கு சமீபமாய் வந்திருக்கிறது, என் ரட்சிப்பு இனி தாமதிக்காது. சீயோனில் ரட்சிப்பையும் அங்கே என் மகிமையும் நான் வழங்க. எத்தனை பேர் இந்த மே மாதம் தேவ மகிமை விசுவாச, நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை ஆகவே நம்ம எல்லா அவிசுவாசத்தை நம்ம விட்டு என்ன செய்யணும்? நீக்கணும். சந்தேகப்படக்கூடாது, சோர்ந்து போகக்கூடாது. விசுவாசத்து இந்த மாதத்திலே தேவ மகிமையை, தேவ ஆசீர்வாதங்களை, தேவ வாக்கு தத்தங்களை நாம் சுதந்திரிக்க வேண்டும். இந்த நாட்களில் அப்படிப்பட்டவர்களாக தேவனை தேடி, தேவனை பற்றி கொண்டு, தேவனோடு அதிகமாய் நெருங்கி ஜீவித்து இன்றைக்கு தியானித்த அத்தனை ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. நாம் ஜெயிப்போம்.
பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை, அக்கினியின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை, உன்னதத்தின் வல்லமை, ஆவியின்.
அன்புள்ள ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலே இந்த மே மாத வாக்குத்தத்த ஆராதனை எங்களுக்கு ஆசீர்வதித்ததற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்மை பாடி உம்மை தொழுது கொண்டு திறப்பின் வாசலில் நின்று உங்கள் இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கும்படி, தேசத்துக்காக பரிந்து பேசும்படி எங்களுக்கு தந்த கிருபைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவரே, எங்களோடு பேசின ஒவ்வொரு வாக்குத்தத்தக்காக உம்மை சீயோனிலிருந்து எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன், இந்த மாதம் ஆசீர்வாதமான மாதமாக நீர் ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடுவீராக. எங்களை ஆதரிக்கிற தேவன், எங்களை விடுவிக்கிற தேவன், நீதியும் நியாயத்தும் எங்களுக்கு செய்கிற தேவன், இந்த நாட்களிலே பெரிய காரியங்களை நீர் செய்வீராக. பெரியவராக எங்கள் மத்தியிலே நீர் இருக்கிற தேவன், ஒரே நாளிலே தேசத்தை மாற்றக்கூடிய தேவனாய் நீர் இருக்கிறீர். கண்ணீரோடு விதைக்கிறவர் கம்பீரத்தோடு அறுக்கும்படி நீர் செய்கிற தேவன், சீயோனிலே ரட்சிப்பை செய்கிற, இனி தாமதிப்பதில்லை, என் நீதி சமீபமாக இருக்கிறது என்று வாக்கு கொடுத்த தேவன், இந்த நாட்களிலே இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் சுதந்திரிக்கும்படி கிருபை தருவீராக. நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய். இந்த மாதத்தில் ஒவ்வொருவரும் உடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து தேவ மகிமை காணும்படி நீர் கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்வீராக. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதி, குடும்பங்களை ஆசீர்வதி, உடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். உடைய தேவையெல்லாம் நீர் சந்தியும், குறைவெல்லாம் நீர் நிறைவாக்குவீராக. உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா துதிக நமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்ய ஐக்கியம் நம் அனைவரோடும் என்றும் என்றும் சதா காலம் இருப்பதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் ஒருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.